வணக்கம். இன்றைக்கு நாங்கள் கதைக்கப் போற விடயம் தமிழ்நாட்டின்ற அரசியலையே ஒரு புரட்டு புரட்டின ஒரு வரலாற்று நிகழ்வை பற்றி. மொழி என்றது அது வெறும் தொடர்பாடல் கருவி மட்டுமில்ல, அது ஒரு இனத்தின்ற அடையாளம், பண்பாடு, இறையாண்மை எல்லாத்தையும் தீர்மானிக்கிற ஒரு பெரிய சக்தி.
ஓம், உண்மைதான்.
அப்போ இந்திய அரசு ஹிந்தி மொழியை திணிக்க முயற்சி செய்யக்க tamil மக்கள் நடத்திய போராட்டங்கள், குறிப்பா 1965ல நடந்த மாணவர் எழுச்சி, அது எப்படி ஒரு மாநிலத்தின்ற தலைவிதியையே மாத்தினது, அதைத்தான் இன்றைக்கு விரிவாக பார்க்க போறோம். எங்களிடம் இருக்கிற வரலாற்று ஆய்வுக் கட்டுரைகள், அறிக்கைகளை வைத்து அந்த நெருப்பான காலத்துக்குள்ள உங்களை கூட்டிச் செல்ல போறோம்.
இந்த ஆய்வுல முக்கியமா 1937ல தொடங்கின முதல் மொழி போரிலிருந்து 1965ல நடந்த பொள்ளாச்சி படுகொலைகள், மாணவர்களின் தியாகங்கள் வரைக்கும் எல்லா முக்கிய சம்பவங்களையும் பார்க்க போறோம். இது வெறும் செய்தியா இல்லாம அந்த நிகழ்வுகளுக்கு பின்னால இருந்த உணர்வுகள், அரசியல் மாற்றங்கள்,
அது எப்படி திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வந்தது என்பது வரைக்கும்.
ஓம், அது வரைக்கும் ஆழமாக பார்க்கிறது தான் எங்கட நோக்கம். வாங்க, இந்த விடயத்தை விரிவாக கதைப்போம்.
சரி, வாங்க தொடங்குவோம். எல்லாம் எப்படி தொடங்கியது? 1937க்கு போவோம். அப்போ சென்னை மாகாணத்தின்ற முதலமைச்சராயிருந்தவர் ராஜாஜி.
ஓம்.
அவர் வந்து பள்ளிக்கூடங்களில ஹிந்திய கட்டாய பாடமாக்க வேணும் என்று ஒரு கொள்கையை கொண்டு வந்தார். இதுதான் முதல் புள்ளி இல்லையா?
ஓம், அதுதான் ஆரம்பம். ராஜாஜி வந்து ஹிந்திய ஒன்றிணைக்க ஹிந்தி ஒரு பொதுமொழியா இருக்கணும்னு வலுவா நம்பினார்.
அப்படியா?
அவர் இந்த திணிப்பை நியாயப்படுத்த ஒரு சுவாரஸ்யமான உதாரணத்தை சொன்னவர். ஹிந்திய இலையில வச்ச ஊறுகா மாதிரி என்னார்.
ஊறுகாயா? என்ன மாதிரி அது?
அதாவது மாணவர்கள் அதை சாப்பிடலாம் அல்லது சாப்பிடாம விடலாம், ஆனா இலையில அது கட்டாயம் இருக்கும் என்ற ஒரு ரீதியில கதைச்சவர்.
ஆ, சரி சரி.
ஹிந்தி பாடத்துல தேர்ச்சி பெறாட்டியும் மாணவர்கள் அடுத்த வகுப்புக்கு போலான்னு ஒரு சலுகையும் கொடுத்தவர்.
ஆனா இந்த ஊறுகாதற்கும் தமிழ்நாட்டுல எடுபட இல்ல போல. இது எங்கட மொழிக்கும் பண்பாட்டுக்கு எதிரான ஒரு தாக்குதல் என்று பெரிய எதிர்ப்பு வந்திருக்கு.
மிகச் சரியா சொன்னீங்க. பெரியாரும் நீதி கட்சியும் அப்போ வளர்ந்து வார இளம் தலைவரான அண்ணாதுரையும் இதை அப்படிதான் பார்த்தாங்க. உடனடியா எதிர்ப்பு வெடிச்சது. 1938ல காஞ்சிபுரத்துல ஒரு மாபெரும் இந்தி எதிர்ப்பு மாநாடு நடந்தது.
இந்த போராட்டத்துல தியாகங்களும் நடந்திருக்கு தானே? முதல் மொழிப்போர் தியாகிகள் என்று சொல்லப்படுற நடராசன், தாளமுத்து பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஓம், அவங்கட கதை போராட்டத்தின்ற உணர்வை இன்னும் ஆழமாக்குது. நடராசன், தாளமுத்து என்று இரண்டு இளைஞர்கள் போராட்டத்துல கைதாகி சிறையிலே சுகவீனத்தால இறந்து போனாங்க.
அப்படியா?
அவங்க தான் மொழி போரின்ற முதல் தியாகிகளாக பார்க்கப்படுகிறார்கள். இதுல என்ன ஒரு உருக்கமான விடயம் என்றா, தலித் இளைஞரான நடராசனிடம் மன்னிப்பு கடிதம் எழுதினால் விடுதலை என்று சிறை அதிகாரிகள் சொல்லி இருக்கணும்.
ஆனா அவர் கேட்கல.
கேக்கேல என்ற உயிர் போனாலும் மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்று உறுதியாயிருந்து உயிர் விட்டவர். அவங்களோட தியாகம் போராட்டத்துக்கு இன்னும் வலு சேர்த்தது.
கடைசியில
கடைசியில 1940ல பிரித்தானிய ஆளுநர் எர்ஸ்கின் அந்த சட்டத்தை வாபஸ் வாங்கினார். முதல் சுற்றுல வெற்றி.
ஆனா அது ஒரு தற்காலிக வெற்றி மாதிரி தான் தெரியுது. ஏனென்றால் அந்த பிரச்சனை அத்தோட முடியல. இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு அந்த நெருப்பு திரும்பவும் பற்றி கொண்டது.
ஓம். அரசியலமைப்பு சட்டத்துல 15 வருஷத்துக்கு பிறகு, அதாவது ஜனவரி 26 1965லிருந்து இந்தி மட்டும்தான் இந்தியாவின்ற ஒரே ஆட்சி மொழியாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருந்தது.
அந்த நாள் நெருங்க நெருங்க தமிழ்நாட்டுல பதற்றம் அதிகமாயிருக்கு. நேரு கொடுத்த இந்தி பேசாத மக்கள் விரும்பும் வரை ஆங்கிலம் தொடரும் என்ற உறுதிமொழி
அது மீறப்படுமோ என்ற பயம்.
ஓம். அவருக்கு பிறகு வந்த லால் பகதூர் சாஸ்திரி அரசால அது மீறப்படுமோ என்ற பயம் தமிழ்நாட்டுல பரவியது.
இங்கேதான் ஒரு பெரிய மாற்றம் நடக்குது. முதல் போராட்டத்தை அரசியல் தலைவர்கள் முன்னெடுத்தாங்க. ஆனா 1965ல ஓம், மாணவர்கள் கையில எடுத்திருக்கினம்.
மாணவர்கள் கையில் எடுத்தாங்க.
இது ஒரு சுவாரஸ்யமான திருப்பம்.
ரெண்டுமே காரணம். ஒரு பக்கம் திமுக தலைமை ஒரு பெரிய அரசாங்க அடக்குமுறைக்கு பயந்து கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்ததாக சில ஆய்வுகள் சொல்லுது.
சரி.
ஆனா மாணவர்களுக்கு இது வெறும் அரசியல் இல்ல, இது அவங்களோட எதிர்காலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அப்போ மாணவர்கள் மத்தியில பரவிய ஒரு கோஷம் என்னென்னண்டா, இந்தி படித்தால் வடக்கனுக்கு வேலை, படிக்காவிட்டால் தமிழனுக்கு வேலையா?
இது அவங்களோட பொருளாதாரம், வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட பயம். இந்த கோபத்தை அரசியல்வாதிகளை விட மாணவர்களால தான் மிக தீவிரமா வெளிப்படுத்த முடிஞ்சது.
அந்த தீவிரம் எப்படி வெளிப்பட்டது? திமுக ஜனவரி 26ஐ துக்க நாளுன்னு அறிவிச்சது. ஆனா மாணவர்கள்
அவங்க இன்னும் ஒரு படி மேலே போனாங்க. ஒரு நாள் முன்னதாக ஜனவரி 25ஆம் தேதியே போராட்டத்தை தொடங்கினார்கள்.
தமிழ்நாடு முழுக்க கடையடைப்பு, பேரணிகள்.
ஓ, எல்லாம் நடந்தது. மதுரையில மாணவர்கள் பேரணியாக போனபோது காங்கிரஸ் தொண்டர்களுக்கும் மாணவர்களுக்கும் இடையில கைகலப்பு ஏற்பட்டு அது ஒரு பெரிய கலவரமாக வெடித்தது.
அதே நேரம் சிதம்பரத்துல அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல நிலைமை இன்னும் மோசமாச்சு. அங்கதான் போராட்டத்தின் முதல் துப்பாக்கிச் சூடு நடந்திருக்கு.
ஆமா, சிதம்பரத்துல மாணவர்கள் பேரணியா போனபோது போலீஸ் அவங்கள மறுத்திருக்கிறாங்க. மாணவர்கள் தடைய மீறி போக முயற்சி செய்ய தடியடி, கண்ணீர் புகை குண்டு வீச்செல்லாம் நடந்திருக்கு. கடைசியில நிலைமை கைமீறி போக போலீசார் துப்பாக்கியால் சுட்டதுல கணிதத்துறை மாணவனான ராஜேந்திரன் என்றவர் குண்டடிபட்டு இறந்து போனார்.
அவர்தான் இந்தி எதிர்ப்பு போராட்டத்துல துப்பாக்கிச் சூட்டுக்கு பலியான முதல் மாணவர்.
ஓம், இதுல என்ன ஒரு சோகமான முரண் என்றால், ராஜேந்திரன் அப்பா ஒரு போலீஸ்காரர். இந்த சம்பவம் போராட்டத்தில எண்ணெய ஊத்துன மாதிரி இருந்தது.
ஒரு மாணவனோட மரணம் அது போராட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கும். அதே நேரத்துல ஒரு அதிர்ச்சிகரமான தியாக வடிவமும் இந்த போராட்டத்துல உருவானதா வாசிச்சுனா தீக்குளிப்பு.
உண்மையிலே வியட்நாம்ல பௌத்த துறவிகள் அரசாங்க அடக்குமுறைக்கு எதிரா தங்களை எரித்து கொண்டதால இங்கேயும் tamil இளைஞர்கள் தமிழுக்காக தங்கள் உயிரை கொடுத்தாங்க.
இதுல கீழப்பழுவூர் சின்னசாமி என்பவர் தான் முதல் தீயாகி என்று சொல்லப்படுகிறது.
ஓம், அவர் ஜான்வரி 25, 1964லயே திருச்சியில தீக்குளித்து உயிர் விட்டவர். ஒரு வருஷத்துக்கு முன்னமே. போராட்டத்துக்கான ஒரு முன்னோடி தியாகம் அது.
அவரை தொடர்ந்து நிறைய பேர்.
ஆமா, கோடம்பாக்கம் சிவலிங்கம், விருகம்பாக்கம் அரங்கநாதன், ஐயம்பாளையம் வீரப்பன், சத்தியமங்கலம் முத்து என்று பலர் தீக்குளித்தும், சண்முகம், தண்டபாணி போன்றோர் நஞ்சருந்தியும் உயிர் விட்டாங்கள். இது வெறும் தற்கொலைகள் இல்ல.
எப்படி அப்படி சொல்றீங்க?
ஏனெண்டா அவங்க கடிதங்கள் எழுதி வச்சுட்டே இருந்தாங்க. சிவலிங்கம் இறக்கும்போது உடல் மண்ணுக்கு, உயிர் தமிழுக்கு என்று ஒரு கடிதம் எழுதி வச்சிருந்தார்.
ஓ, அப்போ இது ஒரு அரசியல் பிரகடனம்.
ஓம், இந்த கடிதங்கள் அவங்களோட செயலை ஒரு அரசியல் பிரகடனமா மாற்றினது. இளைஞர்கள் தங்கள் உயிரையே கொடுக்க தயாராக இருக்கிறார்கள் என்ற செய்தி போராட்டத்தை ஒரு புனித போராக மக்கள் பார்க்கத் தொடங்கினதை உறுதிப்படுத்தியது.
இந்த தியாகங்கள் போராட்டத்தை தீவிரமாக்க அரசாங்கத்தின்ற எதிர்வினை எப்படி இருந்தது?
அரசாங்கம் இதை ஒரு கிரமசமாதான பிரச்சனையாக தான் பார்த்தது. போராட்டத்தை எப்படியாவது அடக்கணும் என்று துணை ராணுவ படைகளை தமிழ்நாட்டுக்கு அனுப்பியது.
அது நிலைமையை இன்னும் மோசமாக்கிடுது.
ஓம், பல இடங்கள்ல வன்முறை நடந்தது. அதுல பொள்ளாச்சியில நடந்த சம்பவம் மிக கொடூரமானது என்று வரலாற்று பதிவுகள் சொல்லுது.
பொள்ளாச்சி படுகொலைகள், அங்கு என்னதான் நடந்தது?
பிப்ரவரி 12, 1965ல பொள்ளாச்சியில ராணுவம் கூடியிருந்த சனத்தின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியது. இங்கேதான் விடயம் பயங்கரமாகுது. ஆய்வாளர்கள் குறிப்பிடுற சொல் ரொம்ப முக்கியமானது. அவங்க இயந்திர துப்பாக்கிகள் பாவிக்கப்பட்டதாக சொல்றாங்க.
மிஷின் கன்சா? போர்க்களத்துல பாவிக்கிற ஆயுதங்களையா அப்பாவி மக்கள் மீது பயன்படுத்தினாங்களா? நம்பவே முடியல.
ஓம், ஒரு 4 வயது பெண் குழந்தை உட்பட நூற்றுக்கணக்கானோர் கொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனா அரசாங்கம் வெறும் 10 பேர் தான் இறந்ததாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது.
இது ஒரு மறைக்கப்பட்ட உண்மை மாதிரி தெரியுது.
மிகச்சரி. கொல்லப்பட்டவங்களோட உடல்களை ராணுவ வண்டிகள்ல ஏற்றி பழனி வீதியில இருந்த சுடுகாட்டிலையும் மதுக்கரை ராணுவ நிலையத்திலையும் யாருக்கும் தெரியாம எரித்ததாக பதிவுகள் சொல்லுது.
என்ன கொடுமை இது!
யோசிச்சு பாருங்க, இறந்த தங்கள் வீட்டு பிள்ளைகளுக்காக அழுதால் கூட ராணுவம் வீட்டுக்குள்ள வந்துவிடும் என்று சனம் பயந்து கிடந்த ஒரு நிலைமை.
இந்த அளவுக்கு நடந்தும் அப்போதைய முதலமைச்சர் பக்தவசலம் சட்டசபையில இயந்திர துப்பாக்கி பாவிக்கப்படவில்லை என்று சொன்னதாக ஒரு தகவல் இருக்கே.
அதுதான் மக்கள் கோபத்தின்ற உச்சிக்கே கொண்டு போனது. அந்த பொய் அரசன் மீதான நம்பிக்கைய முழுசா சிதிச்சது.
இந்த அரசின் அடக்குமுறை, பொய், தியாகிகள் என்ற மரணங்கள் எல்லாம் சேர்ந்து
அடுத்த தேர்தல்ல ஒரு பெரிய அரசியல் சுனாமிக்கு வித்திட்டது.
ஓம், 1965ல சிந்தப்பட்ட ரத்தம் 1967வது தேர்தலில வாக்குகளாக எதிரொலித்தது.
அந்த தேர்தல் முடிவுகள் உண்மையிலேயே அதிர்ச்சிகரமானவை. காங்கிரஸ் கட்சி படுதோல்வி அடைந்தது. முதலமைச்சர் பக்தவத்சலம் தோற்றார். ஆனா அதை விட பெரிய அதிர்ச்சி
பெருந்தலைவர் காமராஜர் தோற்றதுதான். இந்திய அரசியல் என்ற இமயமா பார்க்கப்பட்டவர்.
ஆமா, காமராஜர் ஒரு மாணவர் தலைவரான பெ. சீனிவாசனிடம் தோற்றார். அது எப்படி நடந்தது? அது திமுகவுக்கான ஆதரவு வாக்கா, இல்ல காங்கிரஸ் மீதான எதிர்ப்பு வாக்கா?
மிக முக்கியமான கேள்வி. ஆய்வாளர்கள் சொல்றது அது காங்கிரஸ் மீதான கடுமையான எதிர்ப்பு வாக்கு என்றுதான். திமுக அந்த தேர்தலை மொழி போராட்ட அடக்குமுறை மீதான ஒரு மக்கள் தீர்ப்பாகவே மாற்றினது. காமராஜர் தேர்தலுக்கு முதல் படுக்க வச்சுக்கொண்டே ஜெயிப்பேன் என்று சொன்னதாக ஒரு பேச்சடிப்பட்டது. அவர் தோற்ற பிறகு திமுகவினர் ஒட்டின ஒரு சுவரொட்டி ரொம்ப பிரபலமானது.
என்ன அது?
படிக்காத காமராஜரை படித்த இளைஞன் சீனிவாசன் தோற்கடித்தார். அது ஒரு கொடூரமான வாசகம்தான். ஆனா அது அந்த தேர்தல் முடிவின்ற சாராம்சத்தையே சொன்னது.
ஆக ஒரு தேசிய கட்சி முதல் முறையா ஒரு மாநில கட்சியிடம் ஆட்சியை பறிகொடுத்த ஒரு முக்கிய நிகழ்வாக இது அமைஞ்சது. அண்ணாதுரை தலைமையிலான திமுக மாபெரும் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தது.
100%. அது இந்திய அரசியல்லையே ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கி வச்சது. மாநில கட்சிகளின் சக்திய டெல்லிக்கு உணர்த்திய முதல் நிகழ்வு இது.
ஆட்சிக்கு வந்ததும் அண்ணா போராட்டத்தின்ற கோரிக்கைகளை நிறைவேற்றினாரா?
ஓம், ஒவ்வொன்றாக நிறைவேற்றத் தொடங்கினார். முதலாவதாக இருமொழி கொள்கை. தமிழ்நாட்டுல tamil, ஆங்கிலம் மட்டும்தான் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். மும்மொழி கொள்கைய முழுசா நிராகரிச்சார்.
அடுத்ததா மாநிலத்தின்ற பெயர். மெட்ராஸ் மாநிலம் என்பதை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றியது ஒரு பெரிய உணர்வுபூர்வமான வெற்றி இல்லையா?
கட்டாயமாக. அது வெறும் பெயர் மாற்றம் இல்ல, அது ஒரு பண்பாட்டு ரீதியான அங்கீகாரம். பல ஆண்டுகால கனவு.
வேற என்ன மாற்றங்கள்?
சின்ன சின்ன விடயங்கள்லயும் அவர் கவனம் செலுத்தினவர். அரசு சின்னத்துல இருந்த சமஸ்கிருத வாசகமான சத்தியமேவ ஜெயத்தே என்பதை வாய்மையே வெல்லும் என்று தமிழ்ல மாற்றினார்.
ஆ, சரி.
திருமணங்களுக்கு சட்ட அங்கீகாரம் வழங்கினார். இதுவெல்லாம் அந்த போராட்டத்தின் மூலம் கிடைத்த நேரடி வெற்றிகள்.
அப்போ 1965ல நடந்த அந்த மொழி போராட்டம் வெறும் இந்திய எதிர்ப்பாக மட்டும் இல்லாம அது ஒரு மாநிலத்தின்ற உரிமை குரலாகவும்
திராவிட அரசியல் என்ற அசைக்க முடியாத அடித்தளமாகவும் மாறியது.
ஓம், அந்த மாணவர்களின்ற தியாகங்கள், தீக்குளித்த இளைஞர்களின்ற அர்ப்பணிப்பு இல்லாவிட்டால் இன்றைக்கு தமிழ்நாட்டின்ற அரசியல் பண்பாட்டு நிலைமையே வேற மாதிரி இருந்திருக்கும் என்று சொல்லலாம்.
நிச்சயமா. இந்த நிகழ்வுகள் நடந்து பல தசாப்தங்கள் ஆகிவிட்டது. ஆனால் மொழி தொடர்பான விவாதம் இன்றும் தொடருகிறது இல்லையா?
ஆமா, இப்போதைய தேசிய கல்விக் கொள்கையில வருகிற மும்மொழி கொள்கை போன்ற விடயங்களை பார்க்கும்போது அந்த பழைய போராட்டங்கள் என்ற எதிரொலியை நாங்க கேட்கலாம்.
இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வியை நாங்க உங்களுக்கு விட போறோம். இந்த போராட்டத்தை இந்தி எதிர்ப்பு போராட்டம் என்று சொல்றதுக்கும் அதை சிலர் மொழி போராட்டம் என்று சொல்றதுக்கும் இடையில ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு.
ஆமா.
அப்படி பெயர் மாற்றுவது அந்த போராட்டத்தின் உண்மையான நோக்கத்தை, அந்த தியாகிகளின்ற உண்மையான நோக்கத்தை நீர்த்து போகச் செய்யுமா? இது நீங்க சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி.